அமெரிக்காவின் நிர்வாகி அனைவருக்கும் ஆஹ், மற்றும் ஆஹ், சோம இளங்கோவன் ஐயா மற்றும் ஆஹ், என் உடன்பிறப்புகளாக அமெரிக்கா மண்ணில் நான் எவ்வாறு ஆஹ், வாழ வேண்டும், எப்படியெல்லாம் நாம் முன்னேற வேண்டும் என்று என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் என் உட அன்பு உடன்பிறப்புகள் பாலா, சிகாகோ விஜய், இளமாறன், கிருத்திகா, ஆஹ், கோசல், ஆஹ், ரவி அவர்களுக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆஹ், இந்த நிகழ்ச்சியின் விருந்தாளராக ஆஹ், வீற்றிருக்கும் ஆஹ், தோழர் மகிழினி மணிமாறன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று என் பாடலை நான் பாடுகின்றேன். ஆஹ், பாவேந்தர் bharathidasan பாடலை நான் பாடப் போகின்றேன். முடிந்த அளவுக்கு நீங்களும் கைத்தட்டி என்னை உற்சாகப்படுத்தினால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் பேறு ஆஹ், என்ற பாடலை நான் பாடுகின்றேன். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவிய தீட்டுக என்றுரைக்கும். தானே தன்னை தானானே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே தானே நன்னே தன்னா நன்னே பொடு தானே நன்னே நன்னா நன்னே. காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும். ஆடுமயில் நிகர் பெண்கள் எல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். தானே தன்னை தானானே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே தானே நன்னே தன்னா நன்னே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே. சோலை குளிர் தர தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும். மாலை பொழுதினில் மேற்று செய்யில் விழும் மாணிக்க பருதி காட்சி தரும். தானே தன்னை தானானே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே தானே நன்னே தன்னா நன்னே தன்னை தானே நன்னே நன்னா நன்னே. வேலை சுமந்திடும் வீரரின் தோல் உயர் வெற்பென்று சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து கூவின என்னை இவற்றிடையே. தானே தன்னை தானானே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே தானே நன்னே தன்னா நன்னே தன்னை தானே நன்னே நன்னா நன்னே. இன்னலிலே தமிழ்நாட்டிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயர்ந்திருந்தார். இன்னலிலே தமிழ்நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயர்ந்திருந்தார். அன்னதொர் காட்சி இரக்கமுண்டாகி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. தானே தன்னை தானானே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே தானே நன்னே தன்னா நன்னே பொடு தானே நன்னே தன்னா நன்னே. இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்து விட்டார். இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்து விட்டால் துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாக்கிடும் வீரம் வரும். துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாக்கிட வீரம் வரும். தானே தன்னை தானானே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே தானே நன்னே தன்னா நன்னே தன்னை தானே நன்னே தன்னா நன்னே. நன்றி, மகிழ்ச்சி.
சரி.